என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று பஞ்சபக்ஷி ரீதியாக மிதுன ராசி மிதுன லக்னத்தை பற்றியான விஷயங்கள். இந்த பஞ்சபக்ஷியில் இந்த மிதுன ராசிக்கு உண்டான பக்ஷி யாருன்னு கேட்டிங்கன்னா ஆந்தை. முழுவதும் முழு ஆந்தையின் முழு உருவமான ஒரு ராசி வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்ணு பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும், சாதாரணமாகவே இருக்காது. அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்தாங்க அப்படின்னா அப்படியே கண்ணை விரைச்சிக்கிட்டே பார்ப்பாங்க. இவங்களுடைய அறிவு இருக்கு இல்லைங்களா, ஞானம் இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே அந்த காது ரெண்டு அப்படியே புடப்பாக இருக்கும். அந்த பிரைட்னஸ் என்ன சொல்ல போகிறாங்களோ அதை கேட்ச் பண்ணுறதுக்காக பார்ப்பாங்க. ஆனால் இவங்க இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய குழந்தைகள், உங்கள் குழந்தை மிதுன ராசியாக இருந்துச்சுன்னா பகலில் படிக்க சொல்லாதீங்க, நினைவலைகள் கம்மியாயிரும். இரவில் இல்லை அதிகாலை நேரங்களில் படிக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக நினைவாற்றல்கள் இருக்கும். இது ஒரு ரகசியம். அடுத்து இந்த மிதுன ராசிக்காரங்க, நான் பல இடங்களில் பல விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பல வீடியோவில் இதை சொல்லியிருக்கேன். இரவில் தான் உங்களுடைய அதாவது ஆழ்மன சக்தியும் சரி, உங்களுடைய எண்ணத்தின் அலைவரிசையும் சரி, இந்த பிரபஞ்சத்தில் அப்படியே நல்ல விஷயங்களை கேட்ச் பண்ணும். அந்த பிரபஞ்சத்தில் உங்களுடைய நினைவலைகளும் உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய ஆத்ம பலமும் அப்படி கரெக்டாக உங்கள் உடம்புல இந்த பிரபஞ்ச சக்தியை உங்கள் உடம்புல இறக்குற நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும் நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு மட்டும்தான். இது எந்த காரியங்கள் நீங்கள் பண்ணாலும் இரவில் நீங்கள் தொடங்குங்க, நிச்சயமாக அதில் வந்து ஜெயிக்க முடியும். நீங்கள் மிதுன ராசியில் எந்த நட்சத்திரமாகவே இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். இந்த மிதுன ராசி இருக்கிற இடத்துல லக்ஷ்மி குடியிருப்பா. ஆந்தை என்னும் பக்ஷி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வலம் வரும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, அல்ல ஏதாவது உங்கள் பக்கத்தில் சாமி வர முடியாத ஒரு பிரச்சனை, அல்லது மாந்திரீகத்தினால நீங்கள் பிரச்சனையை வந்து அனுபவிச்சுட்ருக்கீங்க, அல்லது தீய ஆத்ம சக்தி உங்கள் வீட்டை சுற்றிட்டு இருக்குது அப்படின்னா அந்த ஆந்தை ஒரு 2 வீட்டை தள்ளி தான் உட்காந்துருக்கும். காரணம், உங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த தெய்வ சக்தியானது பக்கத்தில் வர முடியாது. ஏன்னா பல பேர்த்துடைய, இப்போ நான் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் என்கிட்ட பேசியிருந்தாங்க. அந்த அம்மாக்கிட்ட நான் கேட்டேன், உங்களுடைய பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டேன். அவங்களுடைய பேரும் அவங்களுடைய கணவருடைய பேரும் கேட்டாங்க. அப்போ வந்து நான் அவங்கள்ட்ட என்ன கேட்டேன்னா, அவங்க வந்து அவங்க பேர் மட்டும் தான் நான் கேட்டேன். அப்போ வந்து இந்த மாதிரி ஆந்தையோ அல்லது கருடனையோ நீங்கள் அடித்து கொன்னீங்களான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ முடிஞ்சுது. அப்போது பெருமாளுடைய பெயரை அங்கே வச்சுக்கிட்டு பெருமாளுக்கு உகந்த ஒரு பட்சியை வந்து அவங்க அடித்து கொன்னாங்கன்னா அந்த பாவமும் அந்த கருமாவும் அவர் என்ன ஆகும், கரெக்டாக இப்போ அந்த பலனை இவங்க அனுபவிச்சுட்ருக்காங்க. அப்போ இதோடைய பாவகர்மாவை இவங்களுக்கு சேர்ந்துருச்சு. இந்த பாவகர்மாவை எப்படி தொலைக்கிறதுங்கிறது அவங்களுடைய ஜாதக கட்டங்களையும் சில பஞ்சபக்ஷி பூஜை முறைகளையும் அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்கேன்.
இன்னும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பஞ்சபக்ஷியில் யார் கூட சேரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பஞ்சபக்ஷியில் இந்த மீன ராசிக்காரங்க இருப்பாங்க இல்லைங்களா, நல்ல ஒரு தொழில் ரீதியான விஷயங்களுக்கு இவங்க கூட சேரலாம். கன்னி ராசிக்காரங்களோட சேரலாம். கன்னி ராசிக்காரங்க எல்லா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மட்டும் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, யாரையும் எதிரியாக நினைக்க மாட்டாங்க. இவங்களுக்குமே விருச்சக ராசிக்காரங்க சுத்தமாக ஆகாது. விருச்சகம் பக்கத்தில் வந்தாலே இவங்க தூரம் போகிறது நல்லது. விருச்சகத்து கூட உங்க உள்ளே சேர்ந்தாங்க அப்படின்னா ஒன்று இவங்க அதாவது மிதுன ராசிக்காரங்க விருச்சக ராசிக்காரங்களோட டச் வச்சக்கூடாது. விருச்சக ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்களோட நன்மைகள் ஏற்படாது. விருச்சகம் தப்பிக்கணும் அப்படின்னா மீனத்தில் வந்து அதாவது ஆந்தை, இது வந்து ஆந்தை, விருச்சகம் வந்து கோழி. அப்போ ஆந்தைக்கு கோழிக்கும் இந்த ஆந்தை என்ன பண்ணும், எங்கடா ஏதாவது நமக்கு ஒரு இரை கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி அந்த விருச்சக ராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை பூரா இவங்க எடுத்துக்குவாங்க. இந்த 12 ராசிகள்லேயுமே அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா விருச்சகம் தான். இந்த விருச்சகம் மட்டும்தான் கோழி, தான் உண்டு தன் வேலை உண்டு கம்முன்னு இருக்காது. எதையாவது ரெண்டு பறிச்சுக்கிட்டே இருக்கும். அது குப்பையாக இருந்தாலும் சரி, நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, அதை பறிக்கிறதானே வேலை. அப்போ பறிச்சுட்டு அதுக்கு உண்டான துன்பத்தை இந்த விருச்சிகமும் தனுசும் ஏற்படும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.